தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவரே எங்கள் இதழ்களை திறந்தருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக போல போலும் எப்பொழுதும் அனைத்துலகோரே ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் அனைத்துலகோரை ஆத்மரை விது வாழாதுங்கள் மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பறியுங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் மகிழ்ச்சி பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் அனைத்துலகோரை ஆத்மரை விது மகிழ்ச்சியுடன் ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்களாவோம் அவர் மேய்க்கும் ஆடுகளாவும் நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள் புகழ்பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள் அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் ஏனெனில் ஆண்டவர் நல்லவர் என்றும் உள்ளது அவரது பேரன்பு தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர்

പുതിയത് പാടൽ പാടുങ്ങൾ പാടുങ്ങൾക്ക് പുതിയ പാടൽ പാടുങ്ങൾ அவரை புகழ்ந்து பாடுங்கள் ஆண்டவசம் திருத்தலத்தில் அவரை புகழ்ந்து பாடுங்கள் மாண்புயர்வான் மண்டலத்தில் அவரை புகழ்ந்து பாடுங்கள் பாடு பாடுங்கள் கால துணி முழங்க அவரை புகழ்ந்து பாடுங்கள் கே கால முழங்க அவரை பாடுங்கள் பீடையுடன் யாசைக்கு அவரை புகழ்ந்து பாடுங்கள் பாடுங்கள் ஆண்டவர்கள் புதிய பாடல் பாடுங்கள் பாடுங்கள் ஆண்டவது புதிய பாடல் பாடுங்கள் முன்மொழி ஒன்று இறைவா மது வழி தூய்மையானது மாபெரும் நம் இறைவனுக்கு நிகரான கடவுள் யார் கடவுளை நோக்கி உரத்த குரலில் மன்றாடுகின்றேன்

நான் கலக்க முடிச்சிருக்கிறேன் பேச இயலவில்லை கடந்த நாட்களை நான் நினைத்து பார்க்கின்றேன் முருகால ஆண்டுகளை பற்றி சிந்தித்து பார்க்கின்றேன் இரவில் என் பாடலை பற்றி நினைத்து பார்த்தேன் என் இதயத்தில் சிந்தித்தேன் என் மனம் ஆய்வு செய்தது

அல்லது சினம் கொண்டு தமது இலக்கத்தை நிறுத்திவிட்டாரோ அப்பொழுது நான் உன்னதின் வழக்கை மாறுபட்டு செயலாற்றுவது என்னை வருத்துகிறது என்றேன் ஆண்டவரே உம் செயல்களை நான் நினைவு கூறுவேன் முற்காலத்தில் நீர் செய்த வியத்தகு செயல்களை நான் நேர்ப்பேன் உம் செயல்கள் யாவையும் பற்றி நான் தியானிப்பேன் உம் என் மனதை செலுத்துவேன் இறைவா உங்கள் வழி தூய்மையானது மாபெரும் நான் இறைவனுக்கு நிகரான கடவுள் யார் அரியும் இறைவன் நீர் வருவதே

தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்க வழி தூய்மையானது மாபெரும் நம் இறைவனுக்கு நிகரான கடவுள் யார் முன்மொழி இரண்டு ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது ஆண்டவரில் என் ஆற்றல் உயர்கின்றது ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது ஆண்டவரில் என் ஆற்றல் உயர்கின்றது ஏன் வாய் என் எதிர்களை பழிக்கின்றது ஏனெனில் நான் நீ அளிக்கும் நேரில் கல்வி ஆண்டவரை போன்ற தூயவர் வேறு எவரும் இல்லர் உமையன்றி வேறு எவரும் இலர் நம் கடவுளை போன்ற வேறு பாறை இல்லை இருமாவுடன் இனி பேச வேண்டாம் உங்கள் வாயில் வீம்பு வெளிப்பட வேண்டாம் ஏனெனில் ஆண்டவர் அறிவின் இறைவன் செயல்களின் அளவை

எதிராக வானில் இடி விளக்க செய்வார் ஆன்மவர் உலகின் நிலைவை தீர்ப்பிடுவார் தம் அரசருக்கு வலிமை தருவார் தாம் திருப்பொழிவு செய்தவர்களின் ஆற்றலை உயர்த்துவார் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது என் ஆற்றல் உயர்கின்றது முன்மொழி மூன்று ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் பூ உலகம் மகிழ்வதாக இறைவா எனக்கு செவி சாயும் தும்மை நோக்கி மண்டாடுகின்ற அயராது கை என் துன்ப உம்மை நாடினே அயராது கை கூப்பினே கலக்கமுட்டே சோறு முஷே என் தலைவர் என்னை கைவிடுவார் போதம் பாலரபு அழிப்பாரோ சி듬 கொண்டு இரக்கம் மறுப்பாரோ இறைவா எனக்கு சேவிசாய் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன் இறைவா எனக்கு சேவிசாய் நோக்கி மன்றாடுகின்றே உங்களுடைய செயல்களை எண்ணிப் பார்த்தேன் உனக்கு நிகராட இறைவன் யா உங்களுடைய செயல் செயல்கள்க்களை புயத்தால் நீட்டுக் கொண்டே ஆடி அமைத்து உம் மக்களை வந்து என அழைத்து சென்றே இறைவா

தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக அருள் வாக்கு திருதூதர் பவுல் ரோமயிற்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரமிட்டு இறைவார்த்தைகள் முப்பத்தி ஐந்து மற்றும் முப்பத்தி ஏழு கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது வேதனையா நெருக்கடியா இன்னலா பட்டினியா ஆடையின்மையா இடரா சாவா எதுதான் நம்மை பிரிக்க முடியும் ஆயினும் நம்மேல் அன்பு கூர்ந்தவரின் செயலால் மேற்கூறியவை அனைத்திலும் நாம் வெற்றி மேல் வெற்றியடைகிறோம் சிறுமறுமொழி எல்லா காலத்திலும் நான் ஆண்டவரை புகழ்வேன் எல்லா காலத்திலும் நான் ஆண்டவரை புகழ்வேன் அவரது புகழ் என்னாலும் என் இதழ்களில் இருக்கும் எல்லா காலத்திலும் நான் ஆண்டவரை புகழ்வேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக எல்லா காலத்திலும் நான் செக்கரையாவின் பாடல் முன்மொழி நம் வாழ்நாள் எல்லாம் புனிதத்தோடு ஆண்டவருக்கு பணிபுரிவோம் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் தம் மக்களை தேடி வந்து விடுவித்து

அவர் நம்தாலையிரக்க்கு knightsக்கும் காட்டி ทotlewhyச் சுகிய வண்ணமடிட்டியியும் நம் தந்தைாகியாக ஆபினகாமுக்கு அவர் இட்ட ஆமியியும் நிறைகேச்ச நிறைய் alguибுகுன்னாar இப்ப நாம் பகைபரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு corazாம் விடுவிக்கபட்ட வாழ்நாள் எல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் நீ உன்னத கட்டடவுகளின் இறைவாகின எனப்படுவாய் ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த

தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக நம் வாழ்நாள் எல்லாம் புனிதத்தோடு ஆண்டவருக்கு பணிபுரிவோம் மன்றாட்டுக்கள் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை எதுவும் பிரிக்க முடியாது ஏனெனில் உலக முடியும் மட்டும் அவர் திருச்சபையோடு இருப்பதாக வாக்களித்தார் அவரது வாக்குறுதியில் நம்பிக்கை கொண்டு நாம் மன்றாடுவோம் உமது அன்பினால் நாங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறுகிறோம் உமது பாதுகாப்பில் எங்களை இன்று ஏற்றுக்கொள்ளும் உமது தூய ஆவியாரின் அன்பு எங்கள் உள்ளங்களில் நிறைந்திருப்பதாக இதனால் நாங்கள் இந்நாளை உமக்கென புனிதப்படுத்துவோமாக உமது அழைப்புக்கு செவி மடுக்க எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் உதவி செய்திருளும் அவர்கள் உலகிற்கு உப்பாகவும் ஒளியாகவும் விளங்குவார்களாக தொழிற்கூடங்களில் பணிபுரிவோருக்காக நாங்கள் வேண்டுகிறோம் அவர்கள் நீதிக்காகவும் சமுதாய நலனுக்காகவும் ஒருங்கிணைந்து உழைப்பார்களாக நமது புகழ்ச்சியையும் மன்றாட்டுகளையும் ஆண்டவருடைய இறைவெண்டலால் உறுதிப்படுத்துவோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போஷப்படுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட இன்று எங்களுக்கு நாளும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை ஆண்டவரே உமது தூய ஒளியை எமது இதயங்களில் பொழிந்தருளும் நாங்கள் உமது கட்டளைகளின் பாதையில் இடைவிடாது நடப்பதால் என்னாலும் நாங்கள் ஏமாற்றப்பட்டு தவறில் விழாதிருக்க செய்தருளும் உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனும் ஆகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக இறைவன் வாழ்த்த பெறுவாராக